எங்க சேனல் சார்பாக உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wishing you a happy and a prosperous new year.
வணக்கம் மக்களே, welcome to Payanam with Purpose. லைஃப்பில் சில நேரங்களில் டெசிஷன்ஸ் எடுக்க முடியாமல் நம்ம தடுமாறுவோம். இது இயல்பு, எல்லாத்துக்கும் நடக்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன செய்யணும்? ஓவர் திங்கிங் பண்ணாமல் நிதானமாக நம்மளோட எல்லா எமோஷன்ஸையும் ஒதுக்கி வச்சுட்டு மைண்டை காமாக ரிலாக்ஸ்டாக வச்சு எது சரி எது தப்புன்னு ஒரு அனலைஸ் பண்ணணும். ரெண்டு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ரைட் சைடில் ப்ரோஸ், லெஃப்ட் சைடில் கான்ஸ். இப்போ இதை அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் எடுக்கிற அந்த critical decision short term benefit மட்டும் தராமல் லாங் டேர்மில் உங்களை எப்படி இம்பேக்ட் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்கணும். சரி, இப்போ டெசிஷன் எடுத்துட்டீங்க. இந்த பர்டிகுலர் டெசிஷன் என் லைஃப்க்கு சூட் ஆகுமா, என் வேல்யூஸோட மேட்ச் ஆகுமா, மெயின்லி என் மென்டல் பீஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குமா? எல்லாத்துக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம் நமக்கும் செட் ஆகணும்னு அவசியம் இல்லை. So sit back and relax. First உங்கள் டெசிஷனை அனலைஸ் பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக முடிவெடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஒரு தேர்ட் பர்சனாக இந்த ப்ராப்ளமை வியூ பண்ணுங்கள். நீங்கள் எடுத்த டெசிஷனை தூரத்தில் இருந்து பாருங்கள். உங்கள் எல்லா எமோஷன்ஸையும் அழகாக ஒரு பார்சல் கட்டி ஓரத்தில் எடுத்து வச்சுருங்க. ரைட்டான டெசிஷன் எதுவுமே இல்லைங்க. உங்களோட இன்டென்ஷன் கிளியராக இருந்தால், கிளாரிட்டியோடு இருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற எந்த டெசிஷனுமே ரைட் டெசிஷன் தான். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னு தெரிஞ்சால் போதும். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கணும்னு ஃபிகர் அவுட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக பாத் கிடைக்கும்.
டெசிஷன் எடுக்கிறதுல செம கிளாரிஃபிகேஷன். அது இருக்கட்டும், உங்களோட குட்டி கதைக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதை எப்போ சொல்ல போகிறீங்க?
தோதோ அதை பற்றி தான் சொல்ல வர்றேன். இன்னைக்கு ஒரு வேற லெவல் இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கதையை ஆரம்பிக்கலாமா? மும்பையில் ஒரு பெரிய MNC கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயோட கதை இது. நல்லா படிக்கணும், ஒரு பெரிய வேலைக்கு போகணும், இது எல்லாத்தோட பேசிக் எக்ஸ்பெக்டேஷன் தானே. அதே மாதிரி ஒரு நல்ல ஜாபில், லக்ஸூரியஸான லைஃப்பில், எக்ஸலண்ட் சோஷியல் ஸ்டேட்டஸில் இருந்த ஒரு நபரோட கதை இது. 2 வருஷ போராட்டம், ஓவர் திங்கிங்கில் தன்னையே ரொம்ப வருத்திக்கிறார். என்ன செய்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டேட்டஸில் இருந்து ஒரு ஸ்டேபிள் இன்கம்மை விட்டுட்டு நம்ம ஒரு ஆர்டினரி லைஃபுக்கு நம்ம போனால் திருப்பி இந்த சேலரி நம்மளுக்கு கிடைக்குமா? என்ன செய்கிறது? ஆனால் அதே ஆர்டினரி லைஃபுக்கு நம்ம போனால் நம்ம ஃபேமிலியோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஒரு குவாலிட்டி டைம் கிடைக்கும். இதுவா அதுவா என்ன செய்ய அப்படின்னு போட்டு மண்டையை பிச்சுக்கிறார். என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த சமயத்தில் அவர் ஒரு டெசிஷன் எடுக்கிறார். ஒரு கிரிட்டிக்கல் டெசிஷன், ஒரு செட்பேக்காக மாறுது, அவரோட வாழ்க்கையே திருப்பி போடுற மாதிரி. சரி, that's it, நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஒரு ஆர்டினரி ஸ்டாண்டர்ட் இன்கமில் ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைஃப்பை தேடி நம்ம போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அவர் நினச்சிருந்தா தன்னோட கரியரை கார்ப்பரேட் லேடரில் கிளைம் பண்ணி அடுத்த லெவல் அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யலை. அவர் விரும்பினது தன்னோட ஃபேமிலியோட அந்த இம்பார்ட்டன்ட் பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ், அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற அதே வேல்யூபிள் டைம் நாளைக்கு கிடைக்குமா? குழந்தைங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனால் தனக்குன்னு ரெக்க முளைச்சி போயிடுவாங்க, பறந்து போயிடுவாங்க. அன்னைக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும். வீட்டில் திங்ஸு, கபோர்டு எல்லாம் டிப் டாப்பாக பக்காவாக இருக்கும், ஸ்பார்க்கிள் ஆகும். ஆனால் அந்த கதவோட லேட்சை திறக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஏக்கம் வரும் பாருங்கள், அடடா நம்மளோட இம்பார்ட்டண்ட்டான ஸ்டேஜை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, குழந்தைங்களோட சிரித்து சந்தோஷமாக குதூகலமாக இருந்த காலத்தை மிஸ் பண்ணிட்டோமே, அதை திருப்பி கிடைக்குமா? Never. Gone is gone forever. அதனால் அவர் எடுத்த டிசிஷன் தான் எல்லாரும் எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய லேர்னிங் என்னங்க? லைஃப்பில் டெசிஷன் எடுக்க முடியாமல் தடுமாறும்போது எது நம்மளுக்கு லாங் டேர்மில் நம்மளை இம்பேக்ட் பண்ணுது, என்ன செஞ்சால் இந்த சந்தோஷம் நிலச்சிருக்கும்? அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வர்றது சகஜம். ஹை டைட் லோ டைட் மாதிரி நம்மளோட சேலஞ்சஸும் அதே மாதிரி தான். ஆனால் நம்ம எடுக்கிற டெசிஷன் நம்மளையும் நம்ம ஃபேமிலியும் எப்படி இம்பேக்ட் பண்ணுது, எப்படி இதை சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் நம்ம நோக்கமாக இருக்கணும். சக்ஸஸுங்கிறது அவங்கவுங்க பார்வையில் ஒரு மாதிரிங்க. எல்லாத்தோட பெர்ஸ்பெக்டும் ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு சக்ஸஸ் ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்த்து ஒரு நல்ல ஸ்டேபிளான இன்கம் வாங்குறது. ஆனால் அவரோட சக்ஸஸ் என்னவா நினைக்கிறாருன்னா, தன்னோட ஃபேமிலியோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, தன்னோட ஓன் ஃபுட்டை க்ரோ பண்ணிவிட்டு, தன்னோட லைஃப்பை ஒரு sustainable, eco friendly and valuable லைஃபாக மாற்றுறது தான். இன்றைக்கி அவரோட லைஃப் மீனிங்ஃபுல் அண்ட் பர்பஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுதானே எல்லாத்துக்கும் வேணும். At the end of the day it's a Payanam with a purpose இல்லையா? ஸோ மக்களே, உங்கள் முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்களா? என்னடா கதை பாட்டுக்கு ஃப்ளோ ஆகிட்டே இருக்கே, இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? இது மும்பையில் இருக்கிற டாடா மோட்டார்ஸில் ஒர்க் பண்ண அனிலோட கதை. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் இந்த பர்டிகுலர் ஸ்டோரி ரொம்ப வைரலாக போச்சு. என்னையே இதை ரொம்ப கேட்ச் பண்ணுச்சுங்க. அதனால தான் இந்த ஸ்டோரியை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலான்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் கிடைக்குதில்ல? கண்டிப்பாக லைஃப்பில் டெசிஷன் எடுக்கிறது ஈஸி இல்லை. ஒரு லக்ஸூரியஸ் லைஃப்பை விட்டுட்டு ஒரு ஆர்டினரி கிளாசிக் வே ஆஃப் லிவிங்க்கு வர்றது சச் அ ஹார்ட் டெசிஷன். ஆனால் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தன்னோட டிரான்சிஷன் அவர் பண்ணார். கண்டிப்பாக நம்மளும் இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்க யோசிக்கக்கூடாது. ஒரு சின்ன கதை நம்ம பார்க்குற ஃபில்டரே மாற்றுது பார்த்தீங்களா? லைஃபோட பர்ஸ்பெக்டிவ் கம்ப்ளீட்டாக மாறிடுது.
லைஃப்பில் யாராவது தம்பி போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்கள் ஷோல்டரை தட்டி பேட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்கள்ல. எல்லாத்துக்கும் அந்த ஸ்டேஜ் வரும். Payanam with Purpose அந்த பர்பஸை பக்காவாக சர்வ் பண்ணும். நாங்கள் இதே மாதிரி இன்ஸ்பிரேஷனல் மோட்டிவேஷ்னல் கதைகள் உங்களுக்காக கலெக்டிவாக எடுத்துகிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுவோம். Do not forget to like, subscribe and share this story with your loved ones. Take care and see you in another exciting journey.